இருங்கடா நானும் நானும் வரேன். பொள்ளாச்சி அடுத்த பரம்பிக்குளம் அணை பகுதியில் குளித்து மகிழ்ந்த யானை கூட்டம் சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல். பொள்ளாச்சி அருகே உள்ள டாப்ஸ்லிப், பரம்பிக்குளம், தூணாக்கடவு, பெருவாரி பள்ளம் போன்ற அடர்ந்த வனப்பகுதியில் இருப்பதால் புலி, யானை, காட்டு மாடு, சிறுத்தை, செந்நாய், புள்ளிமான் போன்ற வனவிலங்குகள் அதிகமாக இருக்கிறது. இவற்றை காண்பதற்காக தமிழ்நாடு மற்றும் கேரள வனத்துறை சுற்றுலா பயணிகளை அழைத்துச் செல்ல வேன் சவாரி மூலம் அனைத்து பகுதிகளிலும் சுற்றி பார்க்க குறிப்பிட்ட கட்டணம் வசூல் செய்து அழைத்துச் செல்வது வழக்கமாக உள்ள நிலையில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் அவற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள பரம்பிக்குளம் அருகே உள்ள எர்த் டேம் பகுதியில் ஆண் யானை உட்பட பெண் யானைகளுடன் கூட்டமாக குளித்துக் கொண்டிருந்தது. யானை கூட்டத்தை பார்த்த மற்றொரு பெண் யானை இருங்கடா நானும் வரேன் என்றது போல அதிவேகமாக சென்று கூட்டத்துடன் குளித்து மகிழ்ந்தது. இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.